Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். சரி, இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே சுவாரஸ்யமானதும் கூட. ஸோ தொடர்ந்து இந்த பதிவை கேளுங்க. எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய கர்மா, அதாவது போன ஜென்மம், அதாவது நமக்கு இருக்கா இல்லையா, நம்ம அந்த போன ஜென்மத்துடைய தொடர்பில் இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் ஜாதக ராசி கட்டத்தை வச்சு எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நான் சொல்ல இருக்கிறேன். சரி, இப்போ கர்மா அப்படின்னா என்ன? போன ஜென்மத்தில் வந்து நம்ம செய்த பாவங்களும் சரி புண்ணியங்களும் சரி, அதை பொறுத்து தான் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நமக்கு பிரித்து நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து கொடுக்கும் கொடுப்பாரு கடவுள் வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்குமே வந்து கர்மா எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதற்கு முன்னாடி காலபுருஷ தத்துவத்துல இருந்து, அதாவது மேஷத்துல இருந்து யார் ஒருத்தங்க இந்த ஜென்மத்துல வந்து இரண்டாம் இடத்துல அல்லது ஐந்து அல்லது எட்டு பதினொன்னு இந்த நான்கு இடத்துல யாரு லக்னம் எடுத்து பிறந்திருக்கீங்களோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு போன ஜென்ம தொடர்பு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஸோ அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா அப்படிங்கிறது உங்களுடைய ராசி கட்டம் தான் சொல்லணும். அதை எப்படி பார்க்கணுங்கிறதையும் இப்ப சொல்றேன். ஸோ இப்போ ஒருத்தங்க ஜனனகால ராசி சார்ட் எடுத்துட்டோம்னா அவங்க வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலபுருஷ தத்துவத்துல இருந்து இரண்டாவது இடம், மேஷத்துல இருந்து இரண்டாவது இடம் ரிஷபம் அல்லவா? ஸோ கண்டிப்பா அவங்க வந்து போன ஜென்ம தொடர்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லிடலாம். சரி, அந்த லக்னாதிபதி எங்க இருக்காங்க? சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துலயோ எட்டுலயோ பன்னிரெண்டுலயோ இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல இருந்தா அவங்க வந்து ஒரு கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இப்போ அந்த சுக்கிரனே வந்து நல்ல இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பஸ்தானத்திலேயோ அல்லது நாலாம் இடத்துலயோ அல்லது ஐந்துலயோ ஏழுலையோ இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பிறப்பு, நல்ல ஒரு கர்மாவோட பிறந்திருக்காங்க, சுகங்களை அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த கர்மா கனெக்டிவிட்டினால உங்களுக்கு எப்படி பார்க்கறதுன்னு இப்போ தெரிஞ்சிருக்கும், சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ போன ஜென்மம் உங்களுக்கு கனெக்டில் இருக்கா இல்லையா, போன ஜென்மத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்களா இல்லையான்றதையும் நீங்கள் உங்களுடைய ராசி சார்ட் எடுத்துக்கோங்க. எந்த லக்னம்னு பாருங்க. மேஷத்துல இருந்து ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா போன ஜென்ம தொடர்பு அப்படிங்கிறது இருக்கும்.
அடுத்து மேஷத்துல இருந்து ஐந்தாவது லக்னமான சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் போன ஜென்ம தொடர்புடையதான் நீங்க பிறந்திருக்கீங்க, கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஒருவேளை நீங்க மேஷத்துல இருந்து பார்த்தோம்னா விருச்சிக லக்னம் எட்டாவதாக வருகிறது. எட்டாவது விருச்சிக லக்னத்துல விருச்சிக லக்னம் எடுத்து பிறந்திருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் அதுவுமே தொடர்பில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்து பார்த்தோம்னா பதினொன்னாம் லக்னம் மேஷத்துல இருந்து கும்ப லக்னம். ஸோ மேஷத்துல இருந்து கும் பதினொன்னாம் இடம் கும்ப லக்னத்துல யார் ஒருத்தங்க ஜனனம் ஆயிருக்கீங்களோ கன்ஃபார்ம் போன ஜென்ம தொடர்புல தான் வந்து நீங்க அந்த கர்மாவை வந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தமாயிற்று. ஸோ இந்த மாதிரி தான் அவங்கவுங்க சுய ஜாதகத்துல இருந்து நீங்க நல்ல கர்மாவை அனுபவிக்க போறீங்களா இல்லை கெட்ட கர்மா உங்களுக்கு தொடர போகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ உங்களுடைய லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்காரான்னு செக் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ பதிவில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு வேளை வந்து கர்மாவினால் பாதிப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? எதெடுத்தாலும் ஒரு தடைகள் இருக்கும் உங்க வாழ்க்கையில, நல்ல வேலை கிடைக்காது, டைமுக்கு சாப்பாடு கிடைக்காது, அதே போல வெளியே போனா ஒரு காரியம் வந்து இழுபறியா இருக்கும், டக்குன்னு முடியாது, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமண தடைகள், குழந்தையின்மை, ஸோ அதே அதே போல தொழில் செய்தால் லாஸ் ஆகுறது, யாராவது நம்மளை ஏமாத்துறது, இந்த மாதிரி வந்து இருந்தாவே வந்து கர்மா கனெக்டிவிட்டியில தான் நீங்க இருக்கீங்க, கர்மானால பாதிப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த கர்மாக்குண்டான பரிகாரம் என்ன அப்பனா அப்படின்னு அடுத்த வீடியோ பதிவுல முழுமையா சொல்றேன். ஒன்னாம் பாவகத்துல இருந்து பன்னிரெண்டாம் பாவகம் வரைக்கும் முழுமையா ஒரு பரிகார முறையை பற்றி சொல்ல போறேன். எளிமையான பரிகாரம் எல்லாருமே செய்யக்கூடியதுதான். இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்போதான் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.